ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா பயன்முறை தமிழ் பேராசிரியர் டாக்டர் ராஜா வரதராஜா புக்கில் இருந்து நிறுத்தக் குறிகள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறுத்தக் குறிகள் பார்த்துருப்போம். நிறுத்தக் குறிகள் வந்து பார்க்குறோம். நிறுத்தக் குறிகள் வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழில் நிறுத்தக் குறிகளை முதலில் இடமறிந்து பயன்படுத்துகிறார் ஆறுமுக நாவலர். அப்படியே விட்டது வந்து கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். உடைமை குறி அபாஸ்ட்ரபி. ஆங்கிலத்தில் உடைமை குறி அதிகம் வந்து பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு வந்து தனி மேற்கோள் குறி, தொகுநிலை குறி என்ற வேறு பெயர்களும் உண்டு. இந்த அபாஸ்ட்ரபி வந்து எங்கெங்கே போடணும், அதுக்கு ரூல்ஸ் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எண் அல்லது எழுத்து விடுபாட்டை குறிக்க ஃபர்ஸ்ட் ரூல்ஸ். உடைமை குறி. உடைமை குறிக்கு ஒரே ஒரு ரூல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. எண் அல்லது எழுத்து விடுபாட்டை குறிக்க. அதுக்கு வேறு பெயர்கள் என்ன இருக்குது அதெல்லாம் கிளியராக பார்த்துருங்க. தனி மேற்கோள் குறி, தொகுநிலை குறி என்ற வேறு பெயர்களும் உண்டு உடைமை குறிக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து மேற்படி குறி. மேலே கூறப்பட்ட அல்லது மேற்படி சொன்னதை சுட்ட இக்குறி பயன்படுத்தப்படுகின்றது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து உணர்ச்சி குறி ஃப்ரெண்ட்ஸ். உணர்ச்சி குறி வந்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் இடங்களில் உணர்ச்சி குறி இடப்பட வேண்டும். இது வந்து வியப்புக்குறி, இரக்கக்குறி, ஆச்சரியக்குறி என்றெல்லாம் கூறப்படுகின்றது. வேறு பெயர்கள் இருக்கிறத கிளியராக பார்த்துருங்க, ஏன்னா கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. உணர்ச்சி குறிக்கு வேறு பெயர்கள் வியப்புக்குறி, இரக்கக்குறி, ஆச்சரியக்குறி. இப்போ அதுக்கு ரூல்ஸ் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அச்சம், அதிர்ச்சி, இரக்கம், கோபம், மகிழ்ச்சி, வியப்பு, வெறுப்பு போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் சொற்களை அடுத்து வந்து உணர்ச்சி குறி வந்து போடணும். உணர்ச்சியை குறிக்கும் சொல்லை அடுத்து வந்து உணர்ச்சி குறி வந்து போடணும்.
ஒரே சொல்லை இருமுறை கூறும்போது ஒவ்வொன்றின் பின்னும் வந்து போடணும். இதில் வந்து எக்ஸாம்பிளோட கிளியராக நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா புரிகிற மாதிரி கிளியராக நமக்கு எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. இந்த புக்கை வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக்கு வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நான் போஸ்ட்டில் போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வியங்கோள் வினைமுற்று வருமிடத்தில் என்ன உணர்ச்சிக்குறி வந்து போடணும். நெக்ஸ்ட்டு வாழ்த்து, வசவு, வசவுனா வைதல் ஆகிய பொருளை தரும் சொற்றொடர்களுக்கு பின் வந்து உணர்ச்சிக்குறி வந்து போடணும். முழக்கமிட பயன்படும் சொற்கள் அல்லது தொடர்களில் வந்து உணர்ச்சிக்குறி வந்து போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது விழிக்குறி. விழித்தல் என்றால் அழைத்தல் என பொருள்படும். கூவி அழைப்பதால் கூவிலி என்றும் கூறப்படுகின்றது. அப்ப விழிக்குறிக்கு வேறு பேர் என்ன? கூவிலி. விழி சொற்களையும் விழி தொடர்களையும் அடுத்து வந்து என்ன போடணும்? விழிக்குறி வந்து போடணும். ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ் விழிக்குறிக்கு. நெக்ஸ்ட் அழைத்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்றில். வியங்கோள் வினைமுற்று எப்படி முறிவும்? க, இய, இயர், வருக, வாலிய, வாலியர், இதெல்லாம் வந்து வியங்கோள் வினைமுற்று. அப்போ அழைத்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்றில் வந்து விழிக்குறி வந்து வரும். ஏவல் சொற்களில் அல்லது தொடர்களில் வந்து விழிக்குறி வந்து வரும்.